வணக்கம். எங்களோட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம எல்லாரும் இன்றைக்கி இங்கே ஒன்றா கூடி இருக்கிறோம் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒன்று முக்கியமாக இப்போ நான் சொல்ல போகிறேன் என்னென்னா, நம்ம இந்த சங்கத்தை ஆரம்பித்ததுலேருந்து தொடர்ந்து நாலாவது வருஷம், அஞ்சாவது வருஷம் நம்ம இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறோம். 2001லேருந்து இது 2005, மொத்தம் 5 வருஷம் பண்ணிட்டோம். இந்த 5 வருஷத்தில் நிறைய நண்பர்கள் இதில் கலந்து கொண்டு இருக்கிறீங்க, கலந்துக்காதவங்க வந்திருப்பீங்க, புதுசாக வந்திருப்பீங்க. இப்போ எங்களோட செயல்திறன், அதாவது நாங்கள் என்ன பண்ணுறோம், ஏதாவது வாட்ஸ்அப்பில் பேசி அரட்டை அடிக்கிறதுக்கோசம் ஆரம்பித்த குரூப் தான் இது. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கிறீங்க. அதை பார்த்ததுனால தான் இன்றைக்கி எல்லோரும் வந்து சரி நம்ம எல்லாம் நண்பர்கள்லாம் ஏதோ ஒரு சேவைக்கும் மற்றும் ஒரு கொஞ்சம் எம்டி ஃப்ரெண்டு பேசினப்ப சொன்னார், எல்லாம் இன்ஃபர்மேஷனுக்கு ஒரு சில இதெல்லாம் நம்ம நண்பர்கள் தேவைப்படுறாங்க, புள்ள படிப்புக்கு, ஒரு போலீஸ்காரங்கள்ட்ட சட்ட இதை பற்றி கேட்குறது அது இதுன்னு அந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா பரிமாறிக்கொள்கிறோம். இந்த குரூப்பில் நிறையா பேருக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஒரு ஃப்ரெண்டு வந்து அவரோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணிக்கிறாரு. எல்லாத்துக்குமே இப்போ இந்த குரூப் உதவுது. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் சும்மா விளையாட்டாக தான் 7 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு போட்டியாக எப்படின்னா, நாங்கள் ஒரு கும்பலாக இருந்தோம், ஒரு சண்டை போட்டுன்னு குரூப் ரெண்டாக பிரியுது. பிரிஞ்சோடனே வேறு ஒரு விளையாட்டுத்தனமாக நம்ம அவங்க என்ன பெருசாக நம்ம என்ன பெருசாக தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கி எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னு எல்லா ஃப்ரெண்டும் கேட்கும்போது அந்த கட்டத்தை நோக்கி தான் நாங்களும் பயணிக்கிறோம். இன்றைக்கி நம்ம 233 பேர் பயணிக்கிறோம் இந்த குழுவில். இந்த 233 பேருக்கும் நம்ம நேரடியாக எல்லோரையும் கான்டாக்ட் பண்ண முடியாதுன்னு 10 பேருக்கு ஒரு ஆளுன்னு ஒரு ஒரு நிர்வாகி, அப்போ 23 நிர்வாகிகள் கிட்டத்தட்ட இப்போ இருக்கிறாங்க. இந்த நிர்வாகிகள் சிறப்பாக செயல்படுறதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த குழுவை நல்லா சிறப்பாக கொண்டு போக முடியுது. நம்ம இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும், அதாவது சங்கத்தில் வருட சந்தா கட்டி உங்களை பதிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க வந்து இன்சூரன்ஸ், அதாவது ஆக்சிடென்ட் பாலிசி ஒன்று எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு ஆன்லைன் அக்கௌண்ட் ஒன்று ஆரம்பித்து கொடுத்துருப்பாங்க. இதில் இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அந்த குரூப்பில். அதை நம்ம இந்த வருஷம் சிறப்பாக செஞ்சுக்கிறோம். எதிர் வரும் நாட்களில் நண்பர்களோட உதவியில், அதாவது இப்போ ரவி தான், நம்ம ரவி தான் பெரிய ஸ்பான்சர் அந்த விஷயத்தில். ஃபுல்லாக இன்சூரன்ஸ் கோசம் ஒரு 50,000 ரூபா கொடுத்து எல்லாருக்கும் அவரோட காசில் தான் இன்சூரன்ஸே போட்டோம். I think அது 110 பேருக்கு நாங்கள் போட்டோம் அந்த இன்சூரன்ஸு. அது நிறைய பேர் வாலண்டியராக நாங்கள் இவ்வளோ பேர்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கூட்டம். ஒரு சிலவங்க வரல, அவங்க வேலை பளு, அதனால் அதை நம்ம தவறாக சொல்ல முடியாது. எதிர்வரும் வருடங்களில், அதாவது இந்த வருஷம் நண்பர்கள் தவறாமல் உங்களோட சந்தாவை செலுத்தணும். சந்தா வாங்கி என்ன பண்ணுறோன்னு நினைக்காதீங்க. இந்த சந்தாவால தான் வச்சு தான் நம்ம இந்த இன்சூரன்ஸ்க்கே நீங்கள் கொடுக்குற 300 ரூபா அந்த அப்படியே இன்சூரன்ஸ்க்கே கட்டிடுறோம். இப்போ இன்றைக்கி 1000 ரூபா கட்டி இங்கே வந்துக்கிறீங்க. இந்த 1000 ரூபாயில் நம்ம வந்து இந்த ஹோட்டலுக்கு தான், அந்த சாப்பாட்டுக்கு தான் அதை கட்டிக்கிறோம். இதை தவிர்த்து மீதி எல்லாம் ஸ்பான்சர் தான். நான் இப்போ அப்பையிலேருந்து சொல்கிறோம், இந்த குழுவில் வந்து ஸ்பான்சர்ஸ் வந்து இன்னும் அதிகமாக வரணும்.
ஏற்கனவே 2 பேர் இருக்காங்க பெரிய ஸ்பான்சர்ஸ். ஒன்று செல்வம், இன்னொன்று வந்து நம்ம ரவி. இவங்க தான் பெருசாக கொடுக்குறதுனால தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு போக முடியுது. இதை தாண்டியும் நம்ம சிறப்பாக கொண்டு போனோம்னா நிறைய ஸ்பான்சர்ஸ் நீங்கள் நல்லா இருக்கும் பட்சத்தில், அதான் மறுபடியும் சொல்ல திருப்பி இந்த வார்த்தை கேட்டுங்க, நல்லா இருக்கும் பட்சத்தில் சங்கத்துக்கும் யாராவது நீங்கள் செஞ்சீங்கன்னா அது எல்லாருக்கும் பொதுவாக இல்லாதவங்களுக்கும் போய் சேருன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதேமாரி என்னோட இந்த செயல்பாடு இந்த 5 வருஷம் இருந்ததுக்கு நான் வந்து ரொம்ப நானே சந்தோஷப்பட்டுக்குவேன். ஏன்னா நான் எந்த இதுலையும் கலந்துக்க மாட்டேன். எல்லோரும் லைன்ஸ் கிளப்பில் இருக்கிறாங்க, ரோட்டில் இருக்கிறாங்க. நான் இருக்கணும்னா எது எதுலேயும் இருக்கலாம். நான் எதுலையுமே அதுமாரி லைஃப் பண்ணல. காரணம் என்னென்னா, என் நண்பருங்க கூட இருக்கிறது தான் நான் சந்தோஷமாக இருந்ததுனால தான் இந்த குரூப்பில் கூட இணைஞ்சேன். இல்லைன்னா நான் அந்த குரூப்லாம் இணைய மாட்டேன். நான் தனியாக தான் இருப்பேன் எப்பயுமே. அரசியல்வாதி பின்னாடி இருக்க மாட்டேன். அதெல்லாம் என்னோடய குணம். எதுக்கு இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இந்த வருஷத்தோடு நான் ஜூலை ஃபஸ்ட் வீக்கு நான் ஃப்ரான்ஸ்கே திருப்பி போயிடுறேன். இங்கே இல்லை. நான் மறுபடியும் அங்கே போயிட்டேன்னா என்னோடய வேலை அந்த பளுவில் சங்கத்தோட செயல்பாட்டில் அதிகமாக இருக்க மாட்டேன். இது என்னோடய கடைசி வருஷமாக இருக்குன்றதையும் உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி நம்ம சங்கம் வந்து ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிச்சு. அந்த அக்கௌண்ட் ஆரம்பித்து அதில் ரொம்ப ஒரு காசுலாம் வச்சுருக்குறோம். எப்படின்னா, இப்போ வருஷம் வருஷம் இப்போ சந்தா நீங்கள் கட்டுறீங்க, கட்டாதவங்களும் இருக்கிறீங்க. லைஃப் மெம்பர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க நம்ம குரூப்பில். 3000 ரூபா கட்டி 3000 ரூபா ஒரு வாட்டி கட்டிட்டீங்கன்னா லைஃப் ஃபுல்லாக காசு கட்ட வேணான்னு. அப்போ அவங்களுக்கு நாங்கள் 10 மாதம் அவங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு 10 மாதம் கட்டினா 300 300ன்னு போட்டால் 10 வருஷத்துக்கு 3000 காலி. அப்போ நம்மள்ட்ட ஃபண்டெல்லாம் போய்டும். அடுத்த 11 வருஷம் என்ன கட்டுறதுன்னா இதை மாதிரி ஃபண்டுங்களை வாங்கி தான் நம்ம வந்து பண்ண முடியும். அப்போ எப்பயுமே கையிருப்பாக இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குதுன்னா 1,74,721 ரூபா 28 பைசா நம்ம இருப்பாக நம்ம இந்த வருஷம் வச்சுருக்கிறோன்றத உங்களோட மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி இதே மாதிரி எதிர்வரும் நாட்களில் நண்பர்கள் ஒற்றுமையாகவும் எந்த ஒரு செயல் செஞ்சாலும், அதாவது ஒரு சேவையோ, அதாவது வந்து நடக்கக்கூடாதது ஒன்று எப்படின்னா, நம்ம குரூப்பில் நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஒரு நண்பரை இழக்கிறோம். இன்னும் எதிர்வரும் காலங்களில் அது நடக்கக்கூடாது. இருந்தாலும் அப்படி நடந்துட்டால் உங்களோட தாராள இதில் அந்த குடும்பத்துக்கு உதவுறதோ, அதே மாதிரி ஒற்றுமை நம்மளோட பலமாக இருக்கணும். இது எதிர்வரும் காலங்களில் நம்ம வந்து போய் புதுசாக ஃப்ரெண்டெல்லாம் பிடிக்க போகிறது கிடையாது. எல்லோரும் இன்றைக்கி ஆச்சரியப்படுறாங்க, என்னது 3வதுலேருந்து படித்தவங்க கூட பழகினுக்கிறீங்களா, என்னடா வயசு 51ஆவதுன்னு இப்படி இப்படி இருக்கிறீங்க அப்படின்ற. அப்போ அதெல்லாம் ஆச்சரியம் தான். நீங்கள் 233 ஃப்ரெண்டு யாருமே இருக்க மாட்டாங்க. மாதிரி பழைய ஃப்ரெண்டில் எந்த குரூப்புமே கிடையாது பாண்டிச்சேரியில் எனக்கு தெரிஞ்ச வரையும். நீங்கள் யாராக இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். ஆனால் இதேமாரி பெருமையாக நம்ம சொல்லிக்கிறோம். நீங்களும் இது மாதிரி சங்கத்தோட செயல்பாட்டில் ஈடுபடுங்க. எதனா முன் வந்து இதை செய்யலாம் அதை செய்யலான்ற ஐடியாவும் எங்களுக்கு கொடுங்க.
எல்லோரும் ஒதுங்கி ஒதுங்கி நிற்காதீங்க, அவங்களே பார்த்துக்குவாங்கன்னு. வேலை பளுக்கோசம் சொல்லலை, புது புது ஐடியா. இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அந்த 5 ஐடியாவை தான் திருப்பி திருப்பி செய்வோம். நீங்கள் ஐடியா கொடுக்கலாம், எப்படி சேவை செய்யலான்னு. வெளியில் போய் சுற்றுறீங்க, ஒரு 10 கஷ்டப்படுறவங்கள பார்ப்பீங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவணும்னா எப்படி பண்ணலாம், அதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் தலைவரையோ நம்ம ஃபவுண்டரையோ நம்ம நிர்வாகிகளையோ தொடர்பு கொண்டு உங்களோட ஏதாவது செய்யணும்னு நினச்சாலும் நம்ம குழுவுக்கு நீங்கள் செய்யலான்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுன்னு விடைபெறுகிறேன். கை கால்லாம் உதிருது எனக்கும், எல்லாரும் போய் சாப்பிட்ணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி வேறு ஒன்று சாப்பிட்ணும். அதனால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.